வணக்கம் நண்பர்களே. ஒரு வாரமாக வீடியோ நம்ம சேனலில் வந்து வந்திருக்காது. ஸோ காரணம் வந்து ஒரு சில பேர்த்துக்கு தெரியும், ஒரு சில பேர்த்துக்கு வந்து தெரியாது. ஸோ எங்கள் ஊரில் வந்து வெள்ளப்பெருக்கு வந்து அதிகமாக ஏற்பட்டுட்டு, அதே மாதிரி மழையும் பார்த்திங்கன்னா விடாமல் பெஞ்ச மழையினால் தண்ணி பெருக்கெடுத்து ஊருக்குள்ளெல்லாம் தண்ணி அதிகமாக வந்து ஃபுல்லாக நிறைய வீட்டை நாசப்படுத்திட்டு, ஒரு சில வீடுகள்லாம் வந்து இடிஞ்சு விழுந்துட்டு இந்த மண் சுவரனால் ஆன வீடு. ஸோ ஒரு சில வந்து உயிர் சேதமும் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இது வரைக்கும் பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச 55 பேர் வந்து தூத்துக்குடியிலே வந்து உயிர் சேதம் வந்து ஏற்பட்டிருக்குது. அதே மாதிரி ஆடு மாடு அதெல்லாம் வந்து நிறைய வந்து இழப்புகள் வந்து ஏற்பட்டிருக்கு. ஆடு மாடுக்கெலாம் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட உயிர் சேதம் வந்து ஏற்பட்டிருக்குது. ஸோ நிறைய பொருட்கள் வந்து சேதம் வந்து ஏற்பட்டிருக்குது. ஸோ வெளியே வர முடியாத ஒரு சூழல். இதுலேயும் பார்த்திங்கன்னா பவரை வந்து கட் பண்ணி விட்டாங்க, நெட்வொர்க்கை வந்து கட் பண்ணி விட்டாங்க. ஸோ 5 நாள் கழித்து தான் பவரே வந்து எங்களுக்கு வந்துச்சு. அதே மாதிரி நெட்வொர்க்கும் பார்த்திங்கன்னா 5 நாள் கழித்து தான் எங்களுக்கே வந்து கிடச்சிச்சு. ஸோ நான் அந்த வீடியோ இப்போ ரெடி பண்ணுறதை பார்த்தீங்கன்னா, ஸோ பவர் வந்த மறுநாள் தான் இந்த வீடியோவே நான் இன்றைக்கி தான் வந்து ரெடி பண்ணுறேன். ஸோ எங்கள் வீட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா தண்ணி ஒன்றரை ஆளுக்கு தண்ணி வந்து இருந்துச்சு. அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடி வந்து தண்ணி இருந்துச்சு. ஸோ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான டாக்குமெண்ட்லாம் வந்து எடுத்தாச்சு. ஸோ மற்ற பொருட்கள் வந்து ஓரளவுக்கு வந்து சேதம் ஏற்பட்டுட்டு, ஸோ பைக்கு, அந்த கிரைண்டரு, ஸோ இந்த மிக்ஸி அந்த மாதிரி வந்து பொருட்கள் வந்து சேதம். அதே மாதிரி இந்த டிவி இந்த மாதிரிலாம் வந்து சேதம் வந்து ஏற்பட்டுட்டு, ஸோ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பைக்கு, டிவி, அவங்க வீட்டில் கிரைண்டரு, மிக்ஸி இந்த மாதிரி தான் வந்து பொருட்கள் வந்து சேதமும். மண் சோறனால் ஆடும் வீடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து டோட்டலாக வந்து டேமேஜு. ஸோ தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, நாகர்கோவில், இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் ரொம்பவே வந்து உயிர்கள் வந்து சேதமும். அதே மாதிரி தூத்துக்குடியில் தான் வந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த பாபநாசத்தில் திறந்த தண்ணி எங்கள் ஊரில் தான் வந்து கடைசியாக வந்து முடியும். ஸோ அந்த ஊரில் தான் நானும் வந்து இருக்கேன். இப்படி தாமிரபரணி உங்களுக்கு வற்றாத ஜீவநதின்னு தெரியும். அந்த வகையில் தண்ணீர் திறந்து விட்டாங்க. ஸோ நிறைய எத்தனை கன அடின்னு சொல்லி தெரியல, 1,00,000 கன அடின்னு சொல்லி கேள்விப்பட்டதை நான் சொல்கிறேன். ஸோ 1,00,000 கன அடி வந்து தண்ணியை திறந்து விட்டதுனால தான் இவ்வளோ பாதிப்பு. அது தண்ணி இல்லாத போது திறந்து விடலை, தண்ணி வந்து அதிகமாக இருக்கும்போது மழை பெஞ்சி, ஸோ ஒரு 24 ஹவர்ஸ் வந்து எங்களுக்கு விடாமல் மழை பெஞ்சுது. அந்த மழை பெஞ்சதுனால தான் இவ்வளோ தண்ணி. அதே மாதிரி வெள்ளம் வந்து அடிச்சுட்டு நிறைய பாலத்தை வந்து சேதப்படுத்திட்டு, பக்கத்து ஊர் பாலம்லாம் வந்து சேதமாயிட்டு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பக்கத்து ஊருக்கும் நிறைய வந்து டேமேஜு. ஸோ இப்படி நிறையா அதாவது அடிப்படை வாழ்க்கையை வந்து இழந்துட்டோம் இந்த தூத்துக்குடி மக்கள் எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா. ஸோ எந்த ஒரு அதாவது நிவாரணம் வந்து எங்களுக்கு வந்து ரெண்டாவது நாள் தான் வந்து கிடச்சிது. வெள்ளம் வந்து ரெண்டாவது நாளுக்கு வந்து எங்களுக்கு நிவாரணம் வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நிவாரணமும் வந்து அறிவிச்சிட்டாங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டோம், என்ன தான் பண்ணேன் அப்படின்ட்டு சாப்பாட்டுக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா திருச்சியிலேருந்து தான் ஃபஸ்ட்டு எங்களுக்கு வந்து நிவாரணம் வந்து அளிச்சிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு பெரிய ஒரு நன்றி. ஸோ தூத்துக்குடி மக்களுக்கு திருச்சி மாவட்டத்துலேருந்து தான் நிவாரணம் வந்து வந்துச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன். ஸோ எப்படி எனக்கு மற்ற ஊருக்கு எப்படின்னு தெரியல, எங்கள் ஊருக்கு நிவாரணம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்துலேருந்து வந்தாங்க. மேக்ஸிமம் வந்து அங்கேருந்து தான் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க மறுநாள், அதுக்கப்புறம் மறுநாள் அப்படின்ட்டு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ அந்த அளவுக்கும் பார்த்தீங்கன்னா நிவாரணம் வந்து கொடுத்துட்டாங்க. வேறு பார்த்தீங்கன்னா பக்கத்து ஊரெல்லாம் ரோட்டெல்லாம் வந்து அரித்து தண்ணிலாம் உள்ளே போய், ஸோ அந்த குளத்தெல்லாம் வந்து குளமே வந்து நிரம்பிட்டு, பெரிய குளம், அந்த குளமே வந்து நிரம்பி பக்கத்து ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டை அரித்து அந்த அளவுக்கு வந்து அந்த வெள்ளம் வந்து ஊருக்குள்ளே வந்து போயிட்டு, ஸோ பக்கத்து ஊர்லேயும் அதே மாதிரி தான் எங்கள் நிலமை தான் அவங்களுக்கும் உள்ள நிலமை. மேட்டில் இருக்கிற வீட்டுக்கு கூட தண்ணி வந்து வீட்டில் 2 அடி தண்ணி வந்து இருந்திருக்கு. ஸோ நாங்கள் வந்து பள்ளம். ஸோ அவங்களுக்கே பார்த்தீங்கன்னா 2 அடி தண்ணினா எங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து தண்ணி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டு கம்பெல்லாம் வந்து கீழே விழுந்தது. ஸோ அந்த அளவுக்கு வந்து நிறைய வந்து டேமேஜு ஊருக்குள்ளே. ஸோ இப்போ தான் நாங்கள் அந்த கரண்ட்டு வந்தோடனே தான் ஓரளவுக்காவது கொஞ்சம் நிம்மதியாக வந்து இருக்கோம். மெயினாக உள்ள விஷயம் பார்த்தீங்கன்னா வெளியே கூட எங்களால் போக முடியல, அதாவது வீட்டை விட்டு வெளியே போக முடியல. ஸோ மாடியிலே தான் வந்து நாங்கள்லாம் வந்து இருந்தோம். வீட்டை விட்டு வெளியே போனாலே நீச்சல் அடிச்சுட்டு தான் போகணும். நீச்சலும் அடிக்க முடியாது, ஏன்னா தண்ணி வந்து இந்த சாக்கடை தண்ணி மாதிரி தான், அடர்த்தியான தண்ணி. அதனால் நீச்சலே அடிக்க முடியாது. எப்படியோ கஷ்டப்பட்டு வெளியே போய் ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டோம் சாப்பிட்றதுக்கு, பாத்ரூம் போகிறதுக்கு, இந்த மாதிரிலாம். ஸோ அப்படி தான் வந்து என்னுடைய வீட்டு முன்னாடிலாம் வந்து தண்ணி இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ கூட என்னுடைய வீட்டு முன்னாடி வந்து எடுத்த வீடியோ தான். ஸோ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு முன்னாடி வந்து அதிகமாகவே இருக்கும். ஏன்னா நாங்கள் இருக்கிற ஏரியா பார்த்திங்கன்னா பள்ளம் தான், அதிகமான தண்ணி. ஸோ தண்ணி பார்த்திங்கன்னா எங்களுக்கு தான் பார்த்திங்கன்னா ஊரில் உள்ள தண்ணி ஃபுல்லாமே எங்கள் சைடு தான் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து வரும் இந்த சைடு. மேலும் பார்த்திங்கன்னா இந்த மண் சோறுனால வீடு வந்து இடிஞ்சிருக்கு. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா 10,000 ரூபா தான் நிவாரணம் வந்து கிடைக்குதுங்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வந்து நிவாரணம் கிடைக்கிற மாதிரி பாருங்கள். ஏன்னா வீடு வந்து இடிஞ்சிடுச்சு, அவங்களுடைய வாழ்க்கையே வந்து இழந்துட்டாங்க. மெயினாக பார்த்திங்கன்னா வீடு தான் வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒன்று. வீடு இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நார்மலாக ஒரு வீடு கட்டுறா இருந்தாலுமே, ஒரு சின்ன குடிசை மாதிரி, அதாவது ஒரு சீட்டு போட்ட வீடு கட்டுறா இருந்தாலுமே நமக்கு வந்து 50,000 ரூபா கிட்ட ஆகும். ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிவாரணம் வந்து கொடுத்தா நல்லாயிருக்கும் வீடு இழந்தவங்களுக்கு. ஸோ நான் கேட்டுக்கொள்கிறேன் இந்த வீடியோ மூலமாக. ஸோ இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள் அதிகமாக. ஸோ நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க கண்டிப்பாக. ஸோ இந்த வீடியோ வந்து அதிகமாக ஷேர் பண்ணுங்கள்.